வணக்கம் மக்களே. pambanswamigal மகா ஜகத்குரு pamban சுவாமிகளை பற்றின காணொலிகள் தொடர்ந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த வகையில இரண்டாவது காணொலியா இந்த காணொலி அமைய போகுதுங்க. முதல்ல pamban சுவாமிகள் அப்படின்றவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த pamban சுவாமிகள் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவாமிகள் அப்படின்ற ஒரு விஷயமே மரியாதை நிமித்தமா இறை தொண்டு செய்யறவர்களையும் அதீத பக்தி கொண்டவர்களையும் நம்ம கூப்பிடுற கூட ஒரு விஷயமா அந்த சுவாமிகள் அப்படின்றது அமையும். pamban சுவாமிகள் அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, rameshwaram பக்கத்துல இருக்கக்கூடிய pamban சொல்லப்படுற ஒரு தீவுல பிறந்ததால் pamban சுவாமிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டாருங்க. இது ஒரு காரணம். அப்போ அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்றத கேட்டீங்கன்னா, அவருடைய தந்தை தாய் யார் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சாத்தப்ப பிள்ளைக்கும் செங்கமலம் அம்மையாருக்கும் மூத்த பிள்ளையாய் பிறந்தவர் தான் நம்முடைய pamban சுவாமிகள். பெற்றோர்களானவர் pamban சுவாமிகளுக்கு வைத்த பெயர் அப்பாவு அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. pamban சுவாமிகளுடைய தந்தையா இருக்கக்கூடிய சாத்தப்ப பிள்ளையானவர் ரொம்ப ஒரு நடுத்தர வர்க்கத்துல பிறந்து சில தென்னந்தோப்புகளை வைத்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாம சிவாலயங்களுக்கு நிறைய ஊழியங்களானது செய்துட்டு வந்திருக்காரு, நிறைய தொண்டுகளானதும் செய்துட்டு வந்திருக்காருங்க. அந்த சிவாலய தொண்டுகளின் பயனாதான் இப்பேற்பட்ட ஒரு மகா ஜகத்குரு, இப்ப நம்ம எல்லாரும் கலியுகத்தின் தெய்வமா கலியுகத்தின் மகானா சித்த புருஷரா வணங்கிட்டு இருக்கக்கூடிய pamban சுவாமிகள் பிறந்தார் அப்படின்றது கூட ஒரு வார்த்தை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அந்த வகையில pamban சுவாமிகள் அப்பாவு அப்படின்னும் இயற்பெயர் பெற்றோர்களால் வைக்கப்பட்டு ரொம்பவே அந்த ஒரு சின்ன வயசுலயே அத்தனை ஞானம் பெற்றிருந்ததால எல்லாரும் அவருக்கு அவ்வளவு செல்லமா வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. இந்த குதலை மொழி, இந்த அழகிய மழலை மொழியானது மாறி வழக்கு தமிழ் பேச தொடங்கும் பொழுதே அவருடைய தந்தையானவர் என்ன பண்றாரு, முனியாண்டியா பிள்ளைன்னு சொல்லப்படுறவர்கிட்ட தமிழ் பயிலறதுக்கு pamban சுவாமிகளை அனுப்பி வைக்கிறாருங்க. அப்படி போகும்பொழுது pamban சுவாமிகளுடைய தமிழானது ரொம்பவே ஆச்சரியமூட்டும் வகையில அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் உங்க எல்லார்கிட்டயும் ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, pamban சுவாமிகள் இந்த கல்வி மட்டும் இல்லாம, அதாவது பள்ளிக்கூட போற பருவத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கல்வியில மட்டும் இல்லாம அந்த நம்ம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அப்படி இருக்கக்கூடிய மிச்ச எல்லா விஷயங்களிலும் அவ்வளோ சிறந்து விளங்கி இருக்காருங்க. சிலம்பம் ஆகட்டும், நீச்சல் ஆகட்டும், இது மட்டும் இல்லாம மற்ற எல்லா கலைகளிலும் ரொம்ப சிறந்த ஒரு மாணவரா திகழ்ந்திருக்காரு. ஆசிரியர்களுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாத்துலயும் இருக்காருன்னும் போது அவருக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிளும் ரொம்பவே ஜாஸ்தி தான் இருந்தது. அவரை குருவா நிறைய பேர் பார்த்தாங்க, பல வித்தைகள் அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்றதுக்காக. அப்படி இருக்கக்கூடிய நம்ம pamban சுவாமிகள் ஒரு வாட்டி அவர் நண்பர்கள் கூட சேர்ந்து குந்துக்கால் அப்படின்ற இடத்துல இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அங்க ஒரு கைரேகை நிபுணரானவர் வர்றாரு. கைரேகை பார்க்கக்கூடியவர் வந்து எல்லாருடைய கைரேகையும் பாக்குறாரு, அவருடைய வயதொத்த இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது நண்பர்கள் கூட. அப்படி pamban சுவாமிகளுடைய கைரேகையை பார்க்கும் பொழுது அந்த கைரேகை நிபுணரே ஒரு நிமிஷம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்த ஒரு கைரேகை, அந்த கைரேகையை கபால முக்கோண ரேகை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாங்க. இது இருக்கக்கூடியவர் இந்த உலகம் போற்றும் வண்ணம் இறைவன் மீது அதீத ஒரு பக்தி கொண்டு இருக்க, ஏற்கனவே அதீத பக்தி கொண்டு இருக்கவர் தான். இந்த ரேகையானது இருக்கிறது அத்தனை சிறப்பு வாய்ந்தது. இந்த ரேகை உள்ளவர்கள் உலகம் போற்றும் வண்ணம் இருப்பாங்க, நிறைய உபதேசங்களானதை தருவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. சின்ன வயதொத்த நண்பர்கள் இல்லைங்களா, எப்போ ஊருக்கு வருவோம்னு பார்த்துட்டு இருந்துட்டு ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய pamban ஐயாவை ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பள்ளி பருவத்துல அவர் போகும்பொழுது சர்ச் இருந்தா சர்ச் பார்த்தும் கும்பிடுவாரு, மசூதி இருந்தா மசூதி பார்த்தும் கும்பிடுவாரு. இது இறைவன், இது சாமி அப்படின்னு நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலுமே நமக்கு மீறிய ஒரு சக்தி எது அப்படின்றத உணர்ந்த pamban சுவாமிகள் கை கூப்பி வணங்குறத அவருடைய வழக்கமா வச்சுட்டு இருந்தாரு. எல்லா கலைகள்லையும் சிறந்து விளங்கி இப்படி நிறைய நற்பண்புகளை வைத்திருக்கக்கூடிய ஒருத்தரை யாருக்கு தான் பிடிக்காம போகும்? இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு பிடிச்சா பிடிக்காம போறவங்களும் ஒரு சிலர் இருப்பாங்க இல்லைங்களா? ஆமா, pamban சுவாமிகளுக்கும் அப்படி அவர் மேல பொறாமையின் காரணமா பிடிக்காதவர்களும் நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கு ஒரு உதாரணமும் இருக்கு. ஒரு நாள் நீச்சல் போட்டியானது இருக்கு. இந்த விஷயமானது பாத்தீங்கன்னா pamban சுவாமிகள் ஒரு கட்டாயத்தின் பேர்ல பள்ளியானது நிறுத்த வேண்டிய சூழ்நிலையானது வந்துருச்சுங்க. நின்னதுக்கு பிறகு இந்த கலைகள்ல ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நீச்சல் ஆகட்டும், சிலம்பம் ஆகட்டும், இந்த தையல் விஷயங்கள் கத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஈடுபாடு காமிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு நீச்சல் போட்டி நடக்குது. அந்த போட்டி நடக்கும் பொழுது pamban சுவாமிகள் மேல பொறாமை கொண்ட ஒரு நபர் சுவாமிகளை கீழே தள்ளிவிட்டு தலையில பலத்த அடியானது பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சேரும் சகதியுமா இருக்கக்கூடியதுல சுவாமிகள் சிக்கக்கூடிய நிலைமையானது ஏற்பட்டது. அந்த நேரத்திலையும் கூட முருகப்பெருமான் நம்முடைய pamban சுவாமிகளை கை கொடுத்து காப்பாத்தினார் அப்படின்ற வரலாற்று குறிப்புகளும் இருக்குங்க. pamban சுவாமிகள் இத்தனை நற்பண்புகள் கொண்டு ஒருத்தர் இருக்கார். முனியாண்டியா பிள்ளை கிட்ட தமிழ் பயின்றுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆயர்கலைகள் எல்லாத்துலயுமே சிறந்து விளங்குறாரு. அவருக்குன்னு நிறைய நற்பண்புகள் வைத்துட்டு இருக்காரு. நமக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அந்த சக்தியை நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் ஏகதெய்வ வழிபாடா முருகப்பெருமானையே கொண்டிருந்தாலும் பார்க்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் முருகராவே பாவித்து வணங்கக்கூடிய நற்பண்புகளை கொண்டிருக்கக்கூடிய நம் pamban சுவாமிகள் முதன் முதல்ல குந்துக்கால்ல இருந்து நம்ம நாகநாத சுவாமி கோயில், அதாவது நாகநாத சுவாமி கோயில் ஒரு திருவிழாவுக்கு போகிறதுக்காக ஒரு படகுல போறாரு. அப்படி போகும் பொழுது அங்க ஒரு சில சிவனடியார்கள் இருக்காங்க. அந்த சிவனடியார்கள் எல்லாருமே இந்த சிவசிவா சிவசிவா சிவசிவான்ற மந்திரத்தை உச்சாரணம் செய்து கொண்டே போறார்கள். அவர்களை பார்த்து pamban சுவாமிகளுக்கும் அவரை மீறி அந்த சிவாய நம, அந்த சிவசிவான்ற வாசகமானது, அந்த திருமந்திரமானது அவர் மீறி அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. 3 நாட்கள் அதையே தொடர்ந்து சொல்றாரு. திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வருது, நம்ம போயிட்டு கந்த சஷ்டி, அதாவது ஏதாச்சும் ஒரு புத்தகம் முருகப்பெருமானை நோக்கி படிக்கணும்னு போகும்பொழுது அவருக்கு பிரசாதமா கிடைத்தது கந்த சஷ்டி கவசம். ஒரு நாளைக்கு 36 முறைன்னு அந்த கந்த சஷ்டி கவசத்தை pamban swamigal பாராயணமானது செய்யறாருங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா pamban சுவாமிகளுக்கு ஒரு நினைவானது வருது, ஒரு சிந்தனையானது தோணுது, நம்ம ஏன் முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரியான ஒரு பாடல்களை எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த பருவம்? பள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளம் பருவம், இளம் பருவம் கூட கிடையாது, ரொம்ப ஒரு 10, 13, 15 இந்த வயசு இருக்கக்கூடியவர் வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் பொழுது முருகனை நோக்கி நம்ம பாடணும், திருப்புகழ் பண்ண அருணகிரிநாதர் மாதிரியும் அதுவும் ஒரு சில மந்திர பாக்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அவர் அப்பாவுக்கு தென்னந்தோப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த பள்ளி பருவத்தை விட்ட உடனே அந்த தென்னந்தோப்புக்கு போறதை அவரோட வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு தென்னந்தோப்புக்குள்ள அவங்க அப்பா இருக்கும் பொழுது pamban ஐயா போறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓலையை கையில எடுத்து எழுத்தாணியை கையில வச்சிட்டு இருக்காரு. அப்படி வச்சிட்டு இருக்கும் பொழுது, உன்னை நோக்கி நான் ஒரு பாடலானதை எழுதணும், அந்த பாடலை நீங்க எனக்கு கொடுக்கணும்னு முருகப்பெருமான் கிட்டேயே மனம் உருங்கி வேண்டாரு. அப்படி வேண்டும் பொழுது அந்த இளம் வயதிலேயே கங்கையை சடையில் வரித்து அப்படின்ற ஒரு வாசகம் அவருக்கு அசரீரியாகவோ இல்லை தோன்றி எழுதுனாங்களா அப்படின்றது குறிப்பா சொல்லியிருக்காங்க. இந்த வரிதான் முதல் முதல்ல அவரு தோணி எழுதியிருக்காரு. கங்கையை சடையில் பறித்து அப்படின்ற ஒரு வாசகத்தை அந்த முதல் வரியானதை எடுத்து கொடுத்த கந்த பெருமான். அதற்கு பிறகு pamban swamigal 6666 பாடல்கள் தினம் pamban swamigal உணவு வேலைக்கு முன்பாக, மதிய உணவுக்கு முன்பாக ஒரு பாடலானதை எழுதணும் அப்படின்ற ஒரு விஷயத்த முடிவு செஞ்சு தீர்மானிச்சு முருகப்பெருமானின் அருளோட 6666 பாடல்களையும் நமக்கு வரப்பிரசாதமா கொடுத்திருக்காருங்க. இதுதான் pamban சுவாமிகளுடைய இளமை பருவம். இன்னும் pamban swamigal பற்றிய தகவல்களும் அவர் எழுதிய பாக்கள் பற்றிய விவரங்களும் அடுத்தடுத்த காணொலிகளா உங்களை வந்து சேரும். pamban swamigal அந்த அக்னி உங்க வாழ்க்கையில பிரகாசமா தரணும், உங்க வாழ்க்கைக்கு ஒரு பிரகாசத்தை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரகாசம் அடுத்தவர் வாழ்க்கையிலையும் pamban swamigal சொல்றதே தான், நான் பாடும் பாட்டை நவில்பவர்க்கும் நலம் நல்காய், சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் பார்த்துக்கணும்னு எப்படி pamban swamigal கேட்டாரோ அதே மாதிரி நம்மளும் pamban ஐயா மூலியமா முருகப்பெருமானை போயிட்டு சரணடைவோம். உள்ளமெங்கும் இன்பமயம் வீசட்டும். குருவே சரணம்.